கண்ணெதிரே தோன்றினாள்.
அப்பா, இவர்தான் என்னோட கூட பிறந்த அண்ணன் அருண். இவரை சாட்சியா முன்னாடி வச்சுட்டு சொல்றேன், என்னோட அம்மாக்கு அப்புறம் லக்ஷ்மி அம்மாவை என்னோட அம்மாவா தான் நான் பார்த்தேன். காயத்ரி கல்யாணியையும் என் கூட பிறந்த தங்கச்சியா தான் நான் பார்த்தேன். எல்லாரையும் நான் முழுசா நம்பினப்பா. என் தங்கச்சி காயத்ரியோட வாழ்க்கை கெட்டு போக கூடாதுன்னு நினைச்சேன். அவளை ஏமாத்துனது சந்தோஷ் தான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் என் உயிரை பணைய வச்சு போராடி நான் அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும் தான்ப்பா நினைச்சேன். என் அப்பா நல்லா இருக்கணும், அம்மா நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைச்சதெல்லாம் தப்பாப்பா. நம்ம அம்மாவே கடைசியா சிவா சார் எனக்கு எதிராக திருப்புவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லப்பா. இனிமே நான் அவரோட முகத்துல எப்படி முழிப்பேன்? எனக்கு ஒண்ணுமே தெரியல.
அம்மாடி சக்தி, இனிமே உன் வாயால அவளை அம்மான்லாம் சொல்லாதம்மா. அந்த வார்த்தைக்கு அவ தகுதி இல்லாதவ. நம்மள நம்ப வச்சு கழுத்தறுத்த துரோகி, கூடவே இருந்து குழி பறிச்ச பெரிய ராட்சசி. எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அவளை கழுத்து நெரிச்சு கொல்லணும்னு என் கையெல்லாம் துடிக்குது. அவ உனக்கு பண்ண துரோகத்துக்கு ஏழு ஏழு ஜென்மத்திலையும் மன்னிப்பே கிடையாதுமா. நான் வயிறெறிஞ்சு சொல்றேம்மா, அவெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டா, நாசமா போயிடுவா.
அப்பா, தயவு செஞ்சு இன்னொரு தடவை உங்க வாயால யாருக்கும் சாபம் விடாதீங்க. என்னதான் இருந்தாலும் அவங்க என்னோட அம்மா அப்பா, அப்படியெல்லாம் பேசாதீங்க.
இதான் சக்தி, இதான் சக்தி உன் பிரச்சனையே. நீ அவள அம்மான்னு நினைச்ச, ஆனா அவ உன்னை மகளா பார்க்கலையேம்மா. இப்பவும் நீ திருந்தாம அம்மா பாவம்பா அவங்கள திட்டாதான்னு சொல்ற. நீ அவ மேல பாசம் வச்சிருக்கமா, ஆனா அவ உன் மேல பாசம் வைக்கலையேம்மா.
அப்பா கொஞ்சம் அமைதியா இருங்கப்பா. அக்கா, நீங்க முதல்ல ரெஸ்ட் எடுங்க. இப்ப எதுக்கு தேவையில்லாம நடந்து முடிஞ்சதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க?
நீ எப்படி நான் அங்க வந்த?
அக்கா, நானும் அவரும் பைக்ல ஒன்னா வந்துட்டு இருந்தோம். வரப்போ ரோட்ல நீங்க அடிபட்டு கிடந்தீங்க. அத பார்த்த உடனே நாங்க ரெண்டு பேரு தான் உங்களை ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிட் பண்ணோம்.
என்னோட அண்ணாவை உனக்கு ஏற்கனவே தெரியுமா?
தெரியும்க்கா, அது ஒரு பெரிய கதை. அதை நான் உங்ககிட்ட அப்புறமா சொல்றேன்.
சக்தி, கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாரு. இந்த அளவுக்கு வன்மத்தோட நீ கண்டிப்பா சாகணும்னு நினைச்சு உன் தலையில அடிச்சிருக்காங்கன்னா நிச்சயமா அவன் நம்மளை சுத்தி இருக்கிற யாரோ ஒருத்தனாதான் இருக்கணும்.
அண்ணன், எனக்கு புரியுது. ஆனா யாருன்னு தெரியலன்னு. நான் அவரோட முகத்தையே பார்க்கல. அவர் முகமூடி போட்டிருந்தாரு. ஆனா என்னை அடிச்ச ஆளோட கண்ணு எனக்கு ரொம்ப பரிச்சயமான கண்ணு. அந்த நேரத்துல என்னால திரும்பி ஒண்ணுமே பண்ண முடியல. ஆனா அந்த கண்ணு மட்டும் இப்ப வரைக்கும் என் கண்ணுக்குள்ளேயே இருக்கு. அந்த கண்ணை பார்த்தா கண்டிப்பா நான் அடையாளம் சொல்லிருவேனா? அத்தனை பேர் முன்னாடி நான் அந்த கல்யாணத்தை நிறுத்தி அவ்வளவு பெரிய தப்பு பண்ணல. அதுக்காக தான் அந்த கடவுள் எனக்கு இவ்வளவு பெரிய தண்டனையை கொடுத்திருக்காரு. நான் தான் பிளான் பண்ணி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிட்டேன்னு சிவா சார் நம்பிட்டார்ல, அதான் என்னால தாங்கிக்க முடியலன்னு. எனக்கு இப்ப யார் மேலையும் நம்பிக்கை இல்ல. எனக்கு இந்த வாழ்க்கையே பிடிக்கல.
சக்தி,
அக்கா,
எதுக்கு நான் நீயும் கல்யாணியும் என்னை காப்பாத்துனீங்க?
என்ன பேசுற?
அக்கா.
இப்படி நானும் அணுவா சாகிறத விட ஒரேடியா செத்து போயிருந்தா எல்லாரும் நிம்மதியா இருந்திருப்பாங்கல்ல.
ஏன்டா இப்படி எல்லாம் பேசுற? உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா முதல்ல நாங்க உயிரோட இருப்போமா? இன்னொரு தடவை தப்பி தவறி கூட இந்த மாதிரி எல்லாம் பேசாதம்மா. உன் வாயிலிருந்து இப்படி ஒரு வார்த்தையை கேட்கறப்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா. சக்தி, அப்பா நான் சொல்றேன், சிவா தம்பி ரொம்ப தங்கமானவர். அவரை நேர்ல பார்த்து எல்லா உண்மையும் எடுத்து சொன்னா கண்டிப்பா அவர் புரிஞ்சுக்குவாருமா. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஆமா சக்தி, எனக்கு என்னமோ சார் சொல்றது கரெக்டா இருக்குன்னு தோணுது. நீ சிவா சார நேர்ல பார்த்து பேசினாவே எல்லா பிரச்சனைக்கும் முடிவு வந்துடும். என் வாழ்க்கையில தான் என்னென்னமோ நடந்து எல்லாத்தையும் தொலைச்சிட்டு நிக்கிறேன். ஆனா அது மாதிரி உனக்கு நடந்துடக்கூடாது சக்தி. இதுக்கப்புறம் ஒரு அண்ணனா என் கடமையே உன்னையும் சிவா சாரையும் ஒன்னா சேர்த்து வைக்கிறதா. நீ எதுக்கும் கவலைப்படாத.
என்ன ரத்னம், எப்படி இருக்க? நல்லா இருக்கியா அப்படின்னு விசாரிச்சுட்டு போலான்னு நான் ஒண்ணும் இங்க வரல. உன்கிட்ட ஒரு வேலையை சொன்னாலே அதை நீ ஒழுங்கா பண்ணுவேன்னு நம்பிதானே அந்த பொறுப்பை நான் உன்கிட்ட ஒப்படைச்சேன். ஆனா நீ அந்த வேலைய அறகுறையா பண்ணி வச்சிருக்க. அவளை நீ முழுசா முடிச்சிருந்தா நான் நிம்மதியா இருந்திருப்பேன். ஆனா இப்போ இன்னும் டென்ஷன் தான் அதிகமா இருக்கு. பரோல்ல நீ வெளியில வந்தது யூஸ் இல்லாம போயிருச்சு. இங்க பாரு ரத்னம், எப்பவும் யாருக்குமே நம்ம மேல சந்தேகம் மட்டும் வந்துடவே கூடாது, புரிஞ்சுதா? எல்லாத்துக்கும் மேல உனக்கு பின்னாடி நான் இருக்கேன்னு யாருக்குமே தெரியக்கூடாது. செய்ய சொன்னது ஒரு வேலை, ஆனா அத கூட உன்னால உருப்படியா பண்ண முடியலல்ல.
பாருங்க, என் பொண்ணு அங்க நல்லா இருக்காங்கிற காரணத்தினாலதான் நான் எங்க அமைதியா ஜெயில அடங்கி கிடக்குறேன். மத்தபடி நீங்க சொன்ன வேலைய மறுபடியும் என்னால தெளிவா செய்ய முடியும். ஆனா என் பொண்ணுக்கு எந்த குறையும் இல்லாம நல்லா இருக்கணும். அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கோங்க. மத்தபடி என்ன பண்ணணுங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும்.
என்ன ரத்னம், இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தாலே ரொம்ப பணிவா பேசுவ, இப்ப என்ன குரலெல்லாம் ரொம்ப ஒசத்தி பேசுற? இங்க பார், ஒழுங்கா நான் சொல்ற வேலைய செஞ்சா மட்டும்தான் உன்னால இங்க நிம்மதியா இருக்க முடியும், உன் பொண்ணாலையும் அந்த வீட்ல நிம்மதியா இருக்க முடியும். பரோல்ல உன்னை எடுத்து அந்த சக்திய போட சொன்ன எனக்கு உள்ளுக்குள்ளேயே வச்சு ஒன்ன போட தெரியாதா என்ன?
வாங்க மேடம், உட்காருங்க.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், என்னோட பேர் திவ்யா. நான் ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட். நான் இப்போ ப்ராக்டிகல்ஸ்க்காக ஹைகோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு கேஸ் சம்மந்தமாக எனக்கு சில டீட்டெயில்ஸ் வேணும்.
எந்த விஷயமா?
இப்போ வெளியே போனாங்கல்ல ஒரு மேடம், அவங்க எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க தான். இங்க ஜெயிலில் யாரை பார்க்க வந்துட்டு போறாங்க?
ஓ, நீங்கள் அவங்கள கேட்குறீங்களா? இங்கே ஒரு கொலைக்கேஸில் ரத்னன்னு ஒரு கைதி இருக்கான். அவனை பக்கா தான் வந்துட்டு போனாங்க அந்த அம்மா.
Okay sir, thank you.
சரிங்க மேடம்.
மச்சா, என்ன மச்சா
வா மணி.
ரொம்ப கவலையா இருக்கீங்க போல, ஏதாவது பிரச்சனையா?
ஆமா மணி, பிரச்சனை தான். எத்தனை ஆம்பளைங்க வேணாலும் ஒன்னா இருந்துடலாம், ஆனா ரெண்டு பொம்பளைங்க ஒன்னா சேர்ந்தாலே அந்த குடும்பத்துல சண்டை தான் நடந்துட்டு இருக்கு.
அது என்னவோ உண்மைதான் மச்சான். அதுவும் பொண்டாட்டிலாம் வாயை திறந்து பேசுனா அவ்வளவுதான், பேசாம போய் தூக்கு மாட்டி செத்துடணும் போல இருக்கும்.
இந்த லக்ஷ்மி அம்மாவுக்கும் இந்துவுக்கும் எப்ப பார்த்தாலும் ஏழாம் பொருத்தமாவே இருந்துட்டு இருக்கு மணி.
மச்சான், சிலருக்கு சில விஷயங்களை மாத்திக்க முடியாது. உங்க தங்கச்சி இந்துவை பத்தி உங்களுக்கு தெரியாதா? அவளுக்கு அதெல்லாம் பிறவி குணம். அவ எந்த சூழ்நிலையிலையும் யாருக்காகவும் தன்னை மாத்திக்கவே மாட்டா. பெத்த புள்ளையவே எதிரி மாதிரி நினைச்சு பழி வாங்குறவ அவ. மத்தவங்கள விட்டு வச்சிருவாளா அவ? என்னோட 3 பிள்ளைங்க வாழ்க்கையிலையும் ஒருத்தவங்க வாழ்க்கை கூட சொல்லிக்கிற மாதிரி இல்ல மச்சான். எல்லாம் என் பொண்டாட்டி செஞ்ச பாவம். அது இப்ப என் பிள்ளைங்க வாழ்க்கைய பாதிக்குது.
மணி, நீங்க நேத்து வீட்டுல இல்லாதப்ப என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா?
ஐயோ, நல்ல வேலை மச்சான் நான் அந்த இடத்துல இல்ல. இப்பெல்லாம் ஏதாவது சண்டை போட்டாலே ரொம்ப அலர்ஜியா இருக்கு மச்சான்.
நாம எதுவுமே செய்யாம வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தா அது வேலைக்காகாது மணி. அதனாலதான் நான் ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கேன். அதுபடி கண்டிப்பா நடத்தி காட்டணும். அப்பதான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட முடியும்.
என்ன முடியும் மச்சான்?
அக்கா இந்தாங்க, ரொம்ப டயர்டா இருக்கீங்க, இந்த ஜூஸை குடிங்க. இதை குடிச்சாதான் உங்க உடம்புக்கு கொஞ்சம் எனர்ஜியா இருக்கும்க்கா. இந்தாங்க.
ஏன் அருந்த வாளு, என்ன ஆச்சு உனக்கு? என்னமோ இந்த அக்காவை பார்க்காத மாதிரி ரொம்ப புதுசா பாத்துட்டு இருக்க.
அக்கா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்பேன், மறைக்காம என்கிட்ட நீங்க உண்மையை மட்டும் சொல்லணும்.
கல்யாணி, உன்கிட்ட நான் இது வரைக்கும் என்ன மறைச்சிருக்கேன்? எதுவா இருந்தாலும் கேளு.
சரிக்கா.
ம். கல்யாணி, இவங்களை எப்படி உனக்கு தெரியும்?
அக்கா, இவங்க நான் படிச்சிட்டு இருக்க லா காலேஜ்ல எனக்கு சீனியர். இவங்க போட்டோவை காட்டினதும் நீங்க ஏன் சம்மந்தமே இல்லாம இப்படி பதறீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. திடீர்னு கேட்டதும் இதுக்கு முன்னாடி எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்துச்சு. அதான் இவங்கள எப்படி உனக்கு தெரியும்னு கேட்டேன்.
பாத்தீங்களாக்கா, என்கிட்ட எல்லா உண்மையும் சொல்றேன், எதையும் மறைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இப்ப நீங்களே போய் சொல்ல ஆரம்பிக்கிறீங்களே. எனக்கு எல்லாமே தெரியும். நீங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்தப்போ அருண் ப்ரோ கீழே ஃபார்மசிக்கு போய் பில் பே பண்ண போனப்போ அவரோட பர்ஸை விட்டுட்டு போயிட்டாரு. அவரோட பர்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தேன். அப்போ என்னோட சீனியரும் அருண் ப்ரோவும் ஒன்னா இருக்க மாதிரி போட்டோ இருந்துச்சு. அதை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. அப்புறம் நாங்க ரெண்டு பேரும் பைக்ல நாங்க ஒன்னா வந்துட்டு இருந்தப்போ நீங்க ரோட்ல அடிபட்டு கிடந்தீங்க. அப்ப அவரு, இது என்னோட சக்தி, என் கூட பிறந்த தங்கச்சின்னு சொன்னாரு. அதான் எனக்கு ஃபர்ஸ்ட் ஷாக். ரெண்டாவது, அவரோட பர்ஸ்ல அவரும் என்னோட சீனியரும் ஒன்னா இருக்க மாதிரி போட்டோ இருந்துச்சு. அக்கா, உங்க மனசுல எதுவா இருந்தாலும் அதை என்கிட்ட ஷேர் பண்ணுங்க. உங்க மனசுல இருக்க பாரம் குறையும் இல்லக்கா, ப்ளீஸ்க்கா. நானும் அருண் ப்ரோ பத்தியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்ட மாதிரியும் இருக்கும்ல, சொல்லுங்கக்கா ப்ளீஸ்.
கல்யாணி, எங்களோட குடும்பம் ஒரு குருவி கூடு மாதிரி அழகா சின்னதா இருந்துச்சு. அதுல எங்க அம்மா சீதானா எனக்கும் என் அண்ணனுக்கும் ரொம்ப உயிர். அதே நேரத்துல எங்க அம்மாவுக்கு அதிகப்படியான செல்லம்னா அது நான் தான்.
அந்த அழகான குடும்பத்துக்குள்ள என்னோட அண்ணியா வந்தாங்க திவ்யா.
அவங்க ரொம்ப கொடுமைக்காரங்களாக்கா? ஏன்னா அருண் ப்ரோ எப்ப பார்த்தாலும் ரீசன்ட் டேஸ்ல குடிச்சுக்கிட்டு புலம்பிக்கிட்டு ஒரு மாதிரி ரொம்ப வெக்ஸாகி விரக்தியாவே இருக்காரு. இப்ப அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இல்லைன்னு நினைக்கிறேன். என் சீனியர் அவ்வளவு கொடுமைக்காரங்களா?
ஐயோ, அப்படியெல்லாம் கிடையாது. எங்க அண்ணி திவ்யா தங்கத்திலயும் தங்கம், சொக்க தங்கம். அவங்கள மாதிரி ஒரு கேரக்டரை நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. இன்னும் சொல்ல போனா எல்லாருமே எங்க அண்ணிய தான் என் அம்மாவோட பொண்ணா பார்த்தாங்க. அந்த அளவுக்கு என் அண்ணிய எங்க அம்மாக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எங்க அம்மாவுக்கு அண்ணினா ரொம்ப உயிர். என் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாதப்ப நான் கூட பக்கத்துல இருந்து பாத்துக்கல. ஆனா எங்க அண்ணி எங்க அம்மா பக்கத்துல இருந்து முகம் சுழிக்காம ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணாங்க. இன்னைக்கு எத்தனை பேர் அவங்க மாமியார பெத்த அம்மா மாதிரி பாத்துக்குவாங்கன்னு தெரியாது. ஆனா எங்க அண்ணி திவ்யா பெத்த அம்மாவை விட ஒரு படி மேல போய் எங்க அம்மாவை நல்லா பாத்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்ல, எனக்கும் சிவா சாருக்கும் அந்த வீட்டுல எங்களுக்கு இருந்த மிகப்பெரிய ஆறுதலே திவ்யானி மட்டும்தான். என்னை சிவா சாருக்கு கட்டி வைக்கணும்னு நினைச்சாங்க. எத்தனையோ பேரு எங்களை பிரிக்கணும்னு நினைச்சாலும் நானும் சிவா சாரும் ஒன்னா சேரணும்னு நினைச்சு ஆசைப்பட்டது எல்லாமே என்னோட அண்ணி தான். ரொம்ப நாளா என் அண்ணன் திவ்யா அண்ணியை ஏத்துக்கல.
ஏன்க்கா ஏத்துக்கல? அவங்க லவ் மேரேஜா இல்ல அரேஞ்ச் மேரேஜா? அருண் ப்ரோக்கு பிடிக்காம ஏதாவது மேரேஜ் பண்ணி வச்சிங்களா என்ன?
அதெல்லாம் ஒன்னும் இல்ல. எங்க அண்ணி என் அண்ணனை உயிருக்கு உயிரா காதலிச்சாங்க. அண்ணன் தான் முதல்ல இந்த காதெல்லாம் செட் ஆகாதுன்னு ஒதுங்கி ஒதுங்கி போனாரு. இருந்தாலும் என் அண்ணி என் அண்ணன் மேல ரொம்ப பைத்தியமா இருந்து ஒரு கட்டத்துல என் அண்ணனுக்காக சூசைட் பண்ற ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. எல்லாத்தையும் தாண்டி அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருந்த அந்த லவ் அவங்கள சேர்த்து வச்சுது. இப்படி ஒரு சிச்சுவேஷன்ல அவங்களுக்கு மேரேஜும் நடந்துச்சு. ஆனா என் அண்ணன் திவ்யா அண்ணியை ஏத்துக்கல. அப்புறம் ஒரு கட்டத்துல ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா ஒன்னா வாழ்ந்தாங்க.
அப்புறம் ஏன் ரெண்டு பேரும் பிரிஞ்சாங்க?
குருவி கூட்டுல கல்ல விட்டு எரிஞ்ச மாதிரி யாரு கண்ணு பட்டுச்சுன்னு தெரியல. என் அண்ணன் அண்ணி அவங்க மட்டும் இல்ல, எங்க மொத்த குடும்பமும் உடஞ்சிருச்சு. என் அம்மா இருந்த வரைக்கும் எங்க குடும்பம் நல்லா இருந்துச்சு. எப்போ எங்க அம்மா எங்களை விட்டு போனாங்களோ அப்போல இருந்து எங்க குடும்பம் குடும்பமா இல்ல, சதஞ்சு போயிடுச்சு.
சரிக்கா, எங்க சீனியரும் அருண் ப்ரோவும் பிரிஞ்சதுக்கு யாரு ரீசன்? எங்க சீனியரா இல்ல அருண் ப்ரோவா?
அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சதுக்கு காரணம் அவங்க ரெண்டு பேரும் கிடையாது, எங்க அப்பா ரத்னம் தான்.
அப்பாவா?
அவருக்கு வாழ்க்கையில யாருமே நல்லா இருந்தா பொறுக்காது. எங்க அம்மாவை கொலை பண்ணது அவர்தான்.
என்னக்கா சொல்றீங்க?
ஆமா, ஆனா அந்த கொலை பழிய தூக்கி திவ்யா அண்ணி மேல போட்டாரு. அதுல அண்ணி அரெஸ்ட் ஆகி ஜெயில இருந்து வாழ்வா சாவான்னு போராடினாங்க. அப்போ என் அண்ணன் என் அப்பா பேச்ச கேட்டும் மத்தவங்க பேச்ச கேட்டும் என் அண்ணிய பார்க்க கூட போகல.
அக்கா, எங்க சீனியர் கொலை பண்ணதா ஜெயில்ல இருந்தாங்களா?
ஆமா கல்யாணி, பாவம் அவங்க மேல எந்த தப்பும் கிடையாது. அவங்க எந்த தப்பும் பண்ணல. அவங்கள மாதிரி என் அம்மாவை உள்ளங்கையில வச்சு தாங்குறவங்க வேற யாருமே இல்ல. ஊர் உலகம் எல்லாமே சேர்ந்து அவங்க ஆபீஸ்ல இருக்கிற எம்டி கூட தொடர்புல இருந்ததாவும் அந்த உண்மை எங்க அம்மாக்கு தெரிஞ்சு அதனாலதான் எங்க அம்மாவை கொலை பண்ணிட்டாங்கன்னு அபாண்டமா அவங்க மேல பழிய போட்டாங்க. அந்த நேரம் என் அண்ணனும் ஊர்ல இல்ல. மத்தவங்க சொல் பேச்ச கேட்டு என் அண்ணனும் என் அண்ணிய திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. எல்லாத்துக்கும் மேல எங்க அண்ணிய யாருமே ஜாமீன்ல எடுக்கல. அவங்களுக்கு வாதாட கூட ஆள் இல்ல.
ப்ரோக்கு தான் பண்ணது தப்புன்னு தெரியாதா? நீங்க யாராவது எடுத்து சொல்லிருக்கலாம்ல.
எடுத்து சொல்றதுக்கு யார் கல்யாணி இருக்கா? நல்லது கெட்டதை எடுத்து சொல்றதுக்கு என் அம்மா மட்டும்தான் இருந்தாங்க. எப்போ எங்க அம்மா எங்களை விட்டு போனாங்களோ அப்போல இருந்து எங்களுக்கு யாருமே இல்ல. எங்க அப்பா ஏதோ எங்க அண்ணன் மேலையாவது பாசமா இருப்பாரு. ஆனா என்ன பார்த்தாலே ஏண்டா இந்த தர்தரம் பிறந்துச்சுன்னு நினைப்பாரு.
நம்ம குடும்பத்துல ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா நம்மள பெத்தவங்க கிட்ட போய் சொல்லலாம். ஆனா இங்க பிரச்சனையே பெத்த அப்பா தான். எங்க அண்ணி மாதிரி ஒரு தங்கமான பொண்ணை மிஸ் பண்ணதுக்கு என் அண்ணன் தான் வருத்தப்படணும். இப்ப கூட அவரோட உள் மனசுக்கு தெரியும் அண்ணி ரொம்ப நல்லவங்கன்னு. அவங்க ரெண்டு பேருக்குள்ள எப்ப சந்தேகங்கிற ஒரு விஷயம் வந்துச்சோ அப்போல இருந்து அது உடைஞ்சு போய் சுக்கு நூறு ஆயிடுச்சு. அத மறுபடியும் ஒட்ட வைக்க முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு என் அண்ணி மேல இருக்கா அண்ணன் மேல இருக்கான்னு கேட்டா முழுக்க முழுக்க தப்பு என் அண்ணன் மேல இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். கல்யாணி, என் அண்ணி மாதிரி யாருமே கிடையாது. அவங்கள மாதிரி ஒரு மருமகளை பார்க்கவே முடியாது. அதே சமயம் என் அம்மா மாதிரி ஒரு மாமியாரையும் பார்க்க முடியாது. அதெல்லாம் ஒரு காலம்.